மக்கள் மத்தியில் வந்து பார்த்தோன்னா எல்லாருமே வந்து பார்த்தோன்னா ஃபோனில் வந்து கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாமே இதுதான். இது கடன் பிரச்சனை, கடன் பிரச்சனை எல்லாமே போனை போட்டு உடனே என்ன பண்ணுறது, மை இருக்கா மூலிகை இருக்கா இதெல்லாம் கொடுத்த உடனே கடன் தீராது, புரிஞ்சுங்களா? அதனால இன்னொரு விஷயம் நான் சொல்கிறேன், அதை பண்ணிட்டு நீங்கள் உழைங்க பாருங்க, கண்டிப்பாக உங்களுக்கு கடன் பிரச்சனை தீரும். அதே மாதிரி ஏகப்பட்ட கடன் இருக்குங்க, கழிக்கவே முடியல, எவ்வளோ சம்பாரிச்சாலையும் முடியல முடியலன்றவங்களுக்கெல்லாம் ஒரு தாந்திரிக வழி இது ஈஸியான விஷயம், நிறைய இது யூஸ் பண்ணலாம். சங்கட சதுர்த்தி விநாயகருக்கு உகந்த நாள் வந்து பார்த்தோன்னா சங்கட சதுர்த்தி அன்று வந்து பார்த்தோன்னா காலை இல்லை மாலை, காலை இல்லை மாலை என்ன பண்றாங்கன்னா கொழுக்கட்டை. ஏன்னா கணபதிக்கு ரொம்ப பிடிச்சது கொழுக்கட்டை. அதனால என்ன பண்ணுங்க, கொழுக்கட்டை வந்து நீங்க வந்து பண்ணா ஒத்த படையில 5, 9, 11, 21, 51, 108 இதுல ஏதாவது உங்க வசதிக்கு ஏற்ற மாதிரி நீங்க பண்ணிங்க. பண்ணிட்டு அது என்ன பண்றாங்கன்னா அது கூட வந்து என்ன பண்ண தேங்காய், கற்பூரம், ஊதுபத்தி, அவளு பொறி, கல்ல லட்டு எதனா இன்னும் கொஞ்சம் கூட சேர்த்து பண்றேன்னா பண்ணிக்கல. வெறும் கொழுக்கட்டை மட்டும் சுட்டு எல்லாம் ரெடி பண்ணி எடுத்துன்னு போயிட்டு என்ன பண்றாங்கன்னா மாலை இல்லை காலை எடுத்துன்னு போயிட்டு விநாயகருக்கு என்ன பண்றாங்கன்னா அப்போ வந்து இன்னொன்று அர்ச்சனை ஏதாவது பண்ணுங்க, அர்ச்சனை பூவு எல்லாம் கொடுத்துட்டு நீங்க கண்டிப்பா அதை மாலையில செஞ்சாலும் சரி காலையில செஞ்சாலும் சரி இதை பண்ணிட்டு அதுக்கு வந்து என்ன பண்ணுங்க, படையல் போட்டு அதை பூஜை பண்ணிட்டு மனசார வேண்டிட்டு எனக்கு இருக்கிற கடன் பிரச்சனை உடனே எனக்கு தீரணும்னு சொல்லி சதுர்த்தி சதுர்த்தி 9 சதுர்த்தி இல்லை 11 சதுர்த்தி இந்த மாதிரி பண்ணீங்க. இதை வந்து ரெகுலரா யார் ஒருத்தர் வந்து இந்த கொழுக்கட்டை படிச்சு பூஜை பண்ணின்னு வராங்களோ கண்டிப்பா அவங்களுக்கு கடன் பிரச்சனை எவ்வளவு பேர் கடன் இருந்தாலும் சரிங்க, கண்டிப்பா அப்படியே நீங்க படிப்படி குறைங்க. ஏன்னா நான் நிறைய இது நான் பரிகாரம் நிறைய பேர் சொல்லியிருக்கிறேன். ஏன்னா இடத்த உடனே நான் மைய கூட உடனே கொடுத்தாலும் ஒருத்தருக்கு வேலை செய்யறதில்ல. காரணம் என்னன்னா அந்த டைமிங் எடுக்கும். நீங்க இந்த மாதிரி சின்ன சின்ன பரிகாரங்கள்லாம் பண்ணிட்டு வந்தாங்கன்னா மூலிகை மையங்கள்லாம் உங்களுக்கு ஆக்டிவ் ஆயிரும். அதனால நீங்க என்ன பண்றேன்னா கண்டிப்பா 9 வாரம் இல்லைன்னா 11 வாரம் இல்லை 9 சதுர்த்தி இல்லை 11 சதுர்த்தி இதுல ஏதாவது நீங்க பார்த்து கண்டிப்பா பண்ணின்னு வாங்க. கண்டிப்பா முதல் கடவுள் கண்டிப்பா நான் தான் சொல்லிட்டேனே, கணபதி கிட்ட இல்லாத சொத்தே இல்லை. குபேரனுக்கே மொத்த இதுவும் குபேரனே வந்து உபாசனை பண்ணி மொத்த செல்வத்தையும் வாரி வாரி கொடுத்தவரே கணபதி தான். அதனால வந்து எவ்வளவு பெரிய கடன், தலைக்கு போற ஆபத்து, எவ்வளவு பெரிய பிரச்சனை இருந்தாலும் கண்டிப்பா இதை செஞ்சு பாருங்க. கண்டிப்பா வாழ்க்கையில உங்களுக்கு உடனே கடன் தீரும். அதே மாதிரி நீங்க அடிக்கடிக்க விநாயகர் கோயில்ல அதை பண்ணிட்டு அந்த இடத்துல நெய் தீபம் போட்டுட்டு வந்தாங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல கடன் பிரச்சனை தீந்துரும். அதே மாதிரி நீங்க என்ன பண்ணுங்க, நிறைய கடன் நிறைய வாங்கிட்டுங்க, அவனால கொடுக்க முடியல, என்ன பண்றதுன்னே தெரியல, அவன் ரொம்ப பிரச்சனை பண்றான், அது பண்றான், இது பண்றான், சண்டை கோர்ட்டு சர்ச்சை இதெல்லாம் இருக்குது, என்னமே பண்ண முடியல, மந்திரத்தாலையும் பண்ண முடியல, மையாலும் பண்ண முடியல, மூலிகையாலும் பண்ண முடியல, என்ன பண்ணுங்க நீங்க கண்டிப்பா இதை பண்ணிட்டு செவ்வாய்க்கிழமை செவ்வாய் வரையில நீங்க என்ன பண்ணுங்க, கொஞ்சம் கடன் ஒரு முடிஞ்ச வரையும் ஒரு 5000 10,000 அவனுக்கு கொடுத்துட்டு வந்தேன்னா கண்டிப்பா உங்களுக்கு எப்படியாவது கடன் நின்றுங்க. உண்மை நான் இதெல்லாம் அனுபவம் நிறைய பேர் சொல்லி பண்ணி கரெக்டாக அனுபவிச்சிருக்கிறாங்க. நீங்க அந்த மாதிரி இதை பண்ணிடுவாங்க, கண்டிப்பா எப்படிப்பட்ட கடன் இருந்தாலும் சரி கண்டிப்பா உடனே தீர்வு கிடைக்கும். அதே மாதிரி விநாயகர் கோயில்ல கண்டிப்பா இதை பண்ணி பாருங்க, வாழ்க்கையில உங்களுக்கு கண்டிப்பா உடனுக்கு உடனே உங்களுக்கு மாற்றம் தெரியும். நீங்க என்ன பண்றீங்கன்னா ஒரு வாரம் பண்றீங்க, அப்புறம் என்ன பண்ண ஒரு மாசம் பண்ணுங்க, 2 மாசம் பண்ணுங்க, விட்டுருங்க. கண்டினியூ நம் நம்பிக்கையோட உள்ளும் தூய்மையோட நம்பிக்கையோட கண்டிப்பா காலையில குளிங்க. குளிச்சுட்டு அந்த சங்கட சதுர்த்தி நாள் குளிங்க. அழகா பட்டடிங்க, நெத்தியில பட்டை வச்சுட்டு கொங்கு வச்சுட்டு கணபதி பேரை சொல்லிட்டு ஒரு 3 அருகுமில்ல பாக்கெட்ல போட்டு கொழுக்கட்டை எடுத்துன்னு போய் கண்டினியூ மனம் தளர விடாதங்க. தைரியமா பண்ணுங்க, தைரியமா அதை பண்ணின்னு வாங்க. கண்டிப்பா எப்படியாப்பட்ட கடனும் உடனே தீந்துரும். அதே மாதிரி தன வசி நல்லா இருக்கும், தொழில் வசி, முக வசியம் எல்லாமே கிடைக்கும். ஏன்னா வசியத்துல ரொம்ப பேர் பண்ணுவார். நான் தான் சொல்லிட்டேன்ல, கணபதியை யார் ஒருத்தர் வழிபடுறாங்களோ வாழ்க்கையில அவங்களுக்கு தோல்வியே இருக்காது, வாழ்க்கையில ஜெயிச்சுனே போகலாம். கணபதி உபாசனை பண்றவங்களுக்கு நான் தான் இப்பதான் சொல்லிட்டேனே, ஆல்ரெடி இப்ப கூட சொன்னேன், வீட்டுக்கு இன்னும் ஒரு கொஞ்ச நாள் போனா கணபதி உபாசனை எல்லாமே குடும்பத்துக்கு கொடுத்து அந்த வீடு சுபட்சமா வாழ வைக்க போறேன்னு முன்ன கூட நான் சொல்லிட்டேன். அதனால நீங்க தயவு செய்து சொல்றேன், கடன் பிரச்சனை இருக்கிறவங்க ஃபர்ஸ்ட் இதை செய்யுங்க, அப்புறம் போய் மந்திரவாதி தேடுங்க, புரியுதுங்களா? இதை செஞ்சு அந்த பிரார்த்தத்தை கிடைச்சிச்சுன்னா கண்டிப்பா இந்த மைய மூலிகை எல்லாம் ஆக்கியாயிரும். கண்டிப்பா பண்ணுங்க. அதே மாதிரி நிறைய என்ன பண்றாங்கன்னா, கடன் கழியணும்னா நீங்க ஒண்ணு என்ன பண்ணணும்னா, கடத்தை வாங்கி கடன் கொடுக்க கூடாது. அப்படி கொடுத்தாலும் கடன் கழியாது. தயவு செய்து சொல்றேன், அப்படியும் பண்ணாதுங்க. எல்லாமே இது ஒரு பிரச்சனை. கடத்தை வாங்க கடத்தை கொடுக்குறது, அப்படியே வட்டிக்கு வட்டி என்ன எப்படி கடன் கழிக்க முடியும்? எப்படியுமே கடன் கழிக்க முடியாது. நீ என்ன பரிகாரம் பண்ணாலும் முடியாது. என்ன சொல்றேன், தயவு செய்து சொல்றேன், கடன் கழிக்கணும்னா அவன் திட்டினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி கொடுக்குறேன் கொடுக்குறேன், இதை மட்டும் சொல்லுங்க. மீதி துட்டை கொடுக்காத, கொஞ்ச நாள் வெயிட் பண்ணுங்க. கடன் வட்டிக்கு வாங்காதுங்க, வட்டிக்கு வாங்க உழைங்க, உழைச்சிட்டு அப்படியே கொஞ்சம் கொஞ்சமா கொடுத்துட்டு வாங்க. கடனே வாங்காதுங்க. என்ன எவ்வளவு பிரச்சனை வந்தாலும் அவன் என்ன திட்டினாலையும் அமைதியை வாங்கி கோவப்படாம, ஏன்னா நம்ம வாங்கிட்டோம் தப்பு தான், கடன் வாங்கிட்டா கண்டிப்பா அவன் திட்டினாலும் வாங்கி தான் ஆகணும். தயவு செய்து சொல்றேன், பொறுமையா அவன் திட்டினாலும் சரி என்ன பண்ணாலும் சரி அமைதி அந்த கொடுக்குறேன், உன் வந்து நான் ஏமாத்த மாட்டேன்னு சொல்லி பொறுமையா அந்த கணபதி நினைச்சு இந்த பரிகாரம் பண்ணி போயிட்டு உழைச்சி நல்ல வெறித்தனமா உழைங்க. வீட்டுல நல்ல தெய்வ வாசி உண்டான மூலிகை சாம்பிராணி இதெல்லாம் போட்டுட்டு கண்டிப்பா நான் இந்த சொன்ன டைம்ல செவ்வாய்க்கிழமை செவ்வாய் உரையில தயவு செய்து சொல்றேன், சிறிது கடனை கொடுத்துட்டு வாங்க. அதே மாதிரி இந்த கொழுக்கட்டை பரிகாரம் பண்ணின்னு வாங்க. கண்டிப்பா கணபதியுடைய அருளால கண்டிப்பா எப்படியாப்பட்ட கடமும் அந்த வீட்டுல தீந்துடும். அதே மாதிரி மன நிம்மதி வந்துடும், வாழ்க்கையில ஜெயிக்கலாம். ஓம் கணபதி, ஓம் காளி, ஓம் நமச்சிவாயா.